ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, நம்மளுடைய கோமதி பிரியாக்கு ஒரே நாள்ல ரெண்டு அவார்டுங்க. அதுவும் ரெண்டு டிஃப்ரெண்ட் சேனலில். சேனல் ஒவ்வொருத்தருமே ஒரு ஸ்பெஷல் ரெக்கக்னிஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இன்னும் எனக்கு சந்தோஷமா இருக்குது. எஸ், நேற்று வந்து விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆயிருந்துச்சு. அதில் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு வந்துட்டு நம்மளுடைய Gomathi Priya வாங்கியிருந்தாங்க. அதே போல் அங்கே மலையாளம் இருக்கிற ஏஷியநெட், ஸோ அவங்க வந்து செம்பன்னீர் பூ நம்மளுடைய சிறகடிக்க ஆசையுடைய ரீமேக் பண்ணுறாங்க. ஸோ அங்கேயுமே வந்துட்டு பெஸ்ட் அந்த best find of the year new ஃபேஸ்ன்ற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த அவார்டு வந்து வாங்கியிருந்தாங்க. அது இல்லாமல் பாப்புலர் ஆக்ட்ரஸ் அப்படின்ற ஒரு அவார்டுமே அவங்க வந்து வாங்கியிருந்தாங்க. ரொம்பவே ஸ்பெஷல் அங்கேயுமே. ஸோ முக்கியமாக ஃபஸ்ட்டு அங்கே பார்த்துடலாம். அங்கே வந்துட்டு அவார்டு வாங்கிட்டு அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு இன்னுமே இதாக இருந்துச்சு. பொதுவாக என்னன்னா, இது மாதிரி ஒரு சீரியல் ரீமேக் பண்ணி நடிக்கும்போது அந்த பழைய சீரியல் பற்றி பேச மாட்டாங்க. பட் அவங்க ரொம்பவே பேசியிருந்தாங்க. ஏன்னா எனக்கு சிறகடிக்க ஆசை மீனா அப்படின்ற ரோல் தான் எனக்கு வந்து இங்கே வந்து நிற்கிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. அதே போல் கிருஷ்ணன் குட்டி சாருக்கும் இன்னும் ஒருத்தருக்கும் கூட சேர்ந்து வந்து thank பண்ணியிருந்தாங்க. ஸோ பொதுவாக அந்த பழைய சீரியலையும் அந்த நம்ம சிறகடிக்க ஆசையும் எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சு பேசினது எனக்கு இன்னுமே கூடுதல் ஒரு சந்தோஷம். ஸோ அந்த ஒரு மனசுக்கு ரொம்பவே நன்றி அப்படிங்கிறதா. அதே போல் நம்ம தமிழ்லையுமே வந்துட்டு ரொம்ப அழகாக ஏவிலாம் போட்டு ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அதாவது அவங்களுக்குலாம் ஒரு பெரிய மோட்டிவேட்டடாக இருக்குங்க. நம்ம வெற்றிக்குமே கூட அவ்வளோ பெரிய ஏவி போட்டிருந்தாங்க. அந்த எடிட்டிங்லாம் பார்த்தீங்களா, ஒரு பெரிய லெவலில் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அதை பார்க்கும்போது அவங்க அடுத்தவங்களுக்கு இன்னும் பெருசாக நமக்கு பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் தோணும். ஸோ அதே போல் நம்ம மீனாக்குமே சரி, ஏன்னா வேலைக்காரன் சீரியலில் அவங்களுக்கு அந்தளவுக்கு பெரிய ரோல் கிடைக்கவே இல்லை. ஒரு சின்ன அந்த மிஸ்ஸஸ் சந்திரையில் ஒரு சின்ன ரோலில் வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆக்ட்ரஸாக வந்திருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷம் தான். ஸோ அதை தான் அந்த ஏவியில் போட்டு உணர்த்திருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷம். அதே போல் அவங்க அப்பா இறந்த அன்னைக்கு கூட வேலைக்காரனுடைய ஷூட்டில் முடிச்சு கொடுத்துட்டு போனாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. அது இன்னுமே டச்சிங்காக இருந்துச்சு. அவங்க அப்பாவுடைய அந்த ஒரு உருவம் மாதிரிலாம் போட்டு காமிச்சதெல்லாம் இன்னுமே ஸ்பெஷல் அப்படிங்கிறதா. ஸோ எல்லாருமே வந்து நேற்று ஒரு மாதிரி கண்ணீர் கடலில் மூழ்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. முக்கியமாக வந்துட்டு நம்முடைய டிஓபி சார் இருக்கிற இல்லையா, மாட் சார். ஸோ அவர் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைமாக அவருடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் ஒரு ரீல் ஷேர் பண்ணியிருந்தாரு. அது நம்மளுடைய மீனாக்காக. பார்த்துக்கங்களேன், அப்போ எந்த அளவுக்கு டீம் வந்து மீனா மேலே அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் அண்ட் லவ் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது அப்படிங்கிறத. ஸோ நிறைய பேர் சொல்வீங்க டெக்னிக்கல் டீம்லாம் வந்துட்டு மீனா மேலே கோவம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஒரு சில பேர் தாங்க அந்த மாதிரி பொருளையெல்லாம் கிளப்பி விடுறீங்க. பாருங்க, நேற்று டிஓபி சார் ஃபர்ஸ்ட் டைமாக மீனாக்காக ஒரு ரீலே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் குமரன் சாருமே கூட மேடையில் நிறைய டைம் சொல்லியிருக்காரு. நம்முடைய முத்துவை பற்றி பேசும்போது மீனாவை பற்றியுமே பேசியிருக்காரு. ஸோ இந்த பொண்ணு நிறையவே ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் ஆடிஷன் அப்போல்லாம் கூட நான் அந்த மாதிரி ஒரு பூ கட்டிட்டு வாமான்னு தான் சொன்னேன். ஒரு 1500 கொடுத்து பூ கட்டி சொல்லி கற்றுக்க சொல்லி சொன்னேன். பட் அந்த பொண்ணு அழகாக கற்றுக்கிட்டு ரொம்ப நார்மலாக பூ கட்டுற மாதிரி வந்து அந்த ஃபர்ஸ்ட் எபிசோடில் கட்டியிருந்தாங்க அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய டேலண்ட்டை காமிக்குது. அதே போல தான் வெற்றி வசந்தமே. ஸோ அவருமே வந்துட்டு காரெல்லாம் கற்றுக்கிட்டு நீங்கள் ஒரு கார் டிரைவர் மாதிரிலாம் இருக்காருன்னும் போது அது பெரிய விஷயம் தான். ஏன்னா ரெண்டு பேருக்குமே சீரியலுக்கு இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு வேலையுமே செஞ்சதில்லை. ஸோ ரொம்பவே ஸ்பெஷல் மூமெண்ட் அப்படிங்கிறதான். எஸ், நேற்று சிறகடிக்க ஆசையோட நிறைய அவார்ட்ஸ் வந்து கொடுத்து முடிச்சிருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷம். அதில் கோமதி பிரியாக்கு இப்படி ஒரு ஸ்பெஷல் ரெகக்னிஷன், அதாவது ரெண்டு சேனலுமே கிடைச்சது தான் நான் இந்த அப்டேட்டில் வந்து ஸ்பெஷலாக சொல்கிறேன். அதே போல் வெற்றி வசந்தமே கூட அவார்டு வாங்கும்போது நிறைய விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருந்தாரு. ரொம்பவே இன்ஸ்பைரிங்காக இருக்குது. ஸோ நமக்கு பிடிச்ச ஆர்டிஸ்ட் இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே, அதாவது வெற்றிக்கும் சரி கோமதி பிரியாக்கும் சரி, நல்ல ஒரு அவார்டு கிடைக்குது, நல்ல ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கும் போது நமக்குமே சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ இந்த அப்டேட் பற்றினா உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.